ஹலோ மக்களே, welcome to Rk Cookery channel. இன்றைக்கி ஒரு மட்டன் குழம்பு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுவும் என் ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. நான்வெஜ்னாவே என் ஹஸ்பண்ட் தான் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம்.
நம்ம இது இதெல்லாம் எடுத்து போட்டு பாருங்க.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் வந்து தனியா, பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, ஏலக்காய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் சிறுஞ்சீரகம், பெப்பர் இதெல்லாம் போட்டு ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து ரோஸ்ட் பண்ணிடாதீங்க, அப்புறம் வந்து கருகிற ஸ்மெல் அடிக்கும் குழம்புல. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடியை வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதாவது மட்டன், சிக்கன் இந்த மாதிரி பண்ணும்போது இந்த பொடி கொஞ்சம் யூஸ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் வந்து ஜிஞ்சர், இது பச்சை மிளகா, ஆனியன். சின்ன ஆனியன் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற டேஸ்ட் இருக்கும். ஏதாவது பெரிய ஆனியனை விட சின்ன ஆனியன் யூஸ் பண்ணால் அது ஒரு தனி ஒரு வகையான டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கார்லிக்கு, ஒரே ஒரு டொமேட்டோ இதெல்லாம் போட்டு ரொம்ப வதக்க வேணாம். கொஞ்சமாக கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடியே கொஞ்சம் வதக்கி எடுத்து மிக்சி ஜார் மாற்றிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு 2 பல்ஸு இல்லாட்டி 3 பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, மட்டன் குழம்புக்கு வந்து தேங்காவை அப்படியே போடாமல் தேங்காய் பாலாக வந்து எடுக்க போகிறோம். ஸோ ஒரு மூடியில் வந்து அரை மூடியை வந்து எடுத்துகிட்டு இதை வந்து தேங்காய் பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து குக்கர் வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் விட்டு அதில் வந்து பெருஞ்சீரகம், சிறுஞ்சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து எவ்வளோ இதுலேயும் அதிலும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து தாளிக்கிறதுக்கும் வந்து என்ன பண்ணீங்க பார்க்கணுன்னா கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ எங்கள் வீட்டிலாம் பார்த்தா பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் தான் நிறையா வாங்குவோம். ஸோ சின்ன வெங்காயம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்க அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கிட்டு அந்த மசாலாவும் அந்த ஆயிலும் வந்து பிரிகிற அளவுக்கு தனித்தனியாக வர்ற அளவுக்கு வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருந்த பொடி அரைச்சி வச்சுருந்தோம்ல, ஸோ அந்த பொடியும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து மிளகா பொடி வச்சுருந்திங்கன்னா ஸோ அந்த மிளகா பொடியும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. அது மாதிரி பண்ணிவிட்டு ஸோ நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே வந்து அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே இது அவ்வளோ ஸ்மெல்லு வந்துட்டு இருந்துச்சு. பயங்கரமாக இருந்துச்சு அந்த ஸ்மெல்லே. நெக்ஸ்ட் வந்து வச்சுருக்க மட்டனை வந்து அதில் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஸோ கிளறி விட்டுட்டு நல்லா மசாலாவும் மட்டனும் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிக்கிடும். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, நீங்கள் வச்சுருக்க தேங்காய் பால், அந்த தேங்காய் பாலோடு சேர்த்து உங்களுக்கு உங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் குழம்பு வேணுமோ, ஸோ அந்த தேங்காய் பாலோடு சேர்த்து கொஞ்சம் வாட்டரும் மிக்ஸ் பண்ணி ஊற்றி குக்கரை வந்து 2 விசில் போட்டு இறக்கி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. அன்றைக்கி நாங்கள் ஒரு பொடி செம்ம பொடி பிடிச்சோம்.
ஆட் பண்ணிவிட்டு அந்த குக்கர் வந்து 2 to 3 விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி mutton குழம்பு ready.
பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். Thank you, thank you for வாட்சிங்.
Thank you, thank you for வாட்சிங்.